ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னை கஷ்டப்படுத்திய உன்னுடைய வாழ்க்கை துணையின் உறவான இந்த பெண்ணுக்கு மிக பெரிய விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் சில உறவுகளை பிரிந்து இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை துணையின் உறவால், ஒரு பெண்ணால் உன்னுடைய வாழ்க்கையை நீ இழந்து விட்டாய். அந்த பெண் எப்பொழுதும் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டு இருந்தாள். இப்பொழுது அவளுடைய வாழ்க்கையில் மிக பெரிய விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. உன்னை கஷ்டப்படுத்திய அந்த பெண்ணுக்கு தண்டனையையும் நான் கொடுத்து விட்டேன். நீ எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவித்தாயோ அதே அளவிற்கு கஷ்டத்தை இப்பொழுது அந்த பெண் அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றாள். தங்கமே, நீயும் என்னிடம் அனுதினமும் வேண்டிக் கொண்டு இருக்கின்றாய். நான் அனைவரிடமும் அன்பாக பழகுகின்றேன், அனைவரிடமும் அன்பாக இருக்கின்றேன் முருகனப்பா. இருந்தாலும் என்னுடைய மனதை யாரும் உடனடியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் அன்பாக இருப்பது போல் இருக்கின்றார்கள் என்று நான் நினைத்து அவர்களிடம் என்னுடைய கஷ்டங்களையும் கூறி விடுகின்றேன். ஆனால் அவர்கள் அதையே சொல்லி சொல்லி என்னை மிகவும் வேதனைப்படுத்துகின்றார்கள். நான் இப்பொழுது என்னத்தான் முருகனப்பா செய்வது? நான் மிகுந்த வேதனையிலும் இருக்கின்றேன். எல்லா உறவுகளையும் இழந்து விட்ட போது கூட நீங்கள் மட்டுமே என் கூடவே எனக்காக இருக்கின்றீர்கள். இதற்கு ஒரு ஆலோசனை கொடுங்கள் முருகனப்பா என்று நீ என்னிடம் கேட்கின்றாய் பிள்ளையே. நான் கூறுகின்றேன் கேள். நீ பாசம் வைப்பது தவறு அல்ல பிள்ளையே. அந்த பாசத்தை யார் மேல் வைக்க வேண்டும் என்று தெரிந்து தான் நீ வைக்க வேண்டும். உனக்காக உன்மேல் உயிராக இருக்கும் சில உறவுகள் இருக்கின்றார்கள். அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொடங்கு. அவர்களிடம் உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் கொட்டு. அவர்களிடம் உன்னுடைய கஷ்டத்தை கூறு. அதை விட்டு அவர்கள் ஒரு சதவீதம் அன்பு செலுத்தினால் நீ அவர்களிடம் ஆயிரம் மடங்கு அன்பு செலுத்திவிட்டு பிறகு அதே அன்பை எதிர்பார்க்கின்றாய். இது மிகவும் தவறு தங்கமே.
இப்பொழுது அதன் மூலம் ஒரு பெண்ணால், உன் வாழ்க்கை துணையின் உறவான ஒரு பெண்ணால் கஷ்டப்பட்டு கொண்டு நிற்கின்றாய். உன்னை கஷ்டப்படுத்திய அவருடைய வாழ்க்கையிலும் வேறு ஒரு உறவின் மூலம் அந்த கஷ்டத்தை நிச்சயம் அனுபவிப்பாள். அப்பொழுதுதான் உன்னுடைய அருமை என்னவென்று அவளுக்கு புரியும். அதுவரை நீ சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் இரு. இந்த முருகனப்பா இருக்கார் என்ற நம்பிக்கையில் இருக்கின்ற உனக்கு எப்பொழுதும் என்னுடைய ஆறுதல் இருக்கும் பிள்ளையே. ஓம் முருகா.